உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. உங்களுடைய அங்கீகாரம் நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மன அழுத்தத்திலிருந்து ஒரு மாதம் விடுதலை உண்டு. இந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தம் கட்டுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. பரவாயில்லப்பா, எவ்வளோ வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியுது, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பு கொடுக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க போகுது. குழந்தைகள் மூலமாக நிறைய பிரச்சனை சந்திச்சுக்கிறீங்க. உங்கள் குழந்தை நிறைய இடங்கள்ல ஒரு லாக்கை ஏற்படுத்திட்டு வந்துடுறாங்க. நீங்கள் ஒயாமல் போய் அதை ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்காக நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிருக்கீங்க. அவர்கள் மூலமாக சந்தோஷமே வரலன்னு கவலைப்படுறீங்கன்னா உறுதியாக இனிமேல் சந்தோஷம் வரும். உங்கள் குழந்தை செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயங்களிலும் உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் நம்மளுடைய மீனராசி என்பர்களில் நகைக்கடையில் வேலை பார்க்குறவங்களுக்குமே அல்லது நகைக்கடை வச்சிருக்கவங்களுக்குமே நல்ல லாபம் உண்டு. நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய பொருளாதார தடைகளில் உள்ள பிரச்சனையை வெளியேற போது பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உறுதியாக ஏற்பட போகுது.